ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். அதாவது கடந்த ஜனவரி 3ஆம் தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா venezuela அதிபரை வந்துட்டு அமெரிக்க இராணுவம் வந்து சிறைபிடிச்சி அமெரிக்கா கொண்டு போன விஷயம் வந்து உலக அளவில் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திகிட்டு இருந்துச்சு. இதுக்கான காரணங்கள் அமெரிக்கா சைடிலிருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, வெனிசுலாவிலிருந்து நார்காட்டிக்ஸ் டெரரிசம் வந்துட்டு அதிகமாக வந்து பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு மணி லாண்ட்ரிங் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துட்டு அமெரிக்கா சைடிலிருந்து வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நார்காட்டிக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போதைப் பொருளை வந்துட்டு அதிக அளவில் புழக்கத்தில் விட்டு அதை விற்று அதில் வர காசை வந்துட்டு தீவிரவாதத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கு. இந்த குற்றத்துக்கு venezuela அதிபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு நாட்டோட அதிபர், என்னையை வந்துட்டு நீங்கள் எப்படி வந்து கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டு ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறாரு. அமெரிக்க தரப்புல இருந்து இந்த தகவலை வந்து சொன்னாலும் மற்ற நாடுகள்லேருந்து இதுக்கு வந்துட்டு பெரிய எதிர்ப்பு தான் வந்து கிளம்பியிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லணும். venezuela எல்லாத்தாலையும் ஏன் வந்துட்டு பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உலக கச்சா எண்ணெய் ஏற்றுமதியில் வந்துட்டு 18% வந்துட்டு வெனிசுலாவோட பங்கு இருக்குது. அமெரிக்கா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட டாலரில் வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இப்போது சீனா, ரஷ்யா இவங்கெல்லாமே அவங்க சீனாவோட கரன்சியில் வந்துட்டு வர்த்தகம் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்குது. 20% வந்துட்டு அவங்க கரன்சியில் வர்த்தகம் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்குது. அதனால அதை அந்த விஷயத்தெல்லாமே வந்துட்டு பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. எது எப்படியோ ஒரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபரை 40 பேர்த்த வந்துட்டு கொன்னுட்டு அமெரிக்கா வந்துட்டு இந்த செயல் செஞ்சது வந்துட்டு உலக நாடுகளிடையே வந்துட்டு பெரும் கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக தான் வந்துட்டு பார்க்கப்படுது. டெய்லியும் வந்து ஒரு மாதிரி திடுக்கிடும் தகவல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெனிசுலாவோட நாட்டில் வந்துட்டு துணை ஜனாதிபதியாக இருந்தவங்க வந்துட்டு இப்போ ரூலிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்ககிட்டயும் trump என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் சொல்கிற பேச்சை வந்துட்டு நீங்கள் கேட்கல அப்படின்னா இவரோட உங்களுக்கு வந்துட்டு இன்னும் பின்விளைவை வந்துட்டு அதிகமாக சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் வந்து விடுத்திருக்கிறாரு. கைதான venezuela அதிபர் வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் வந்து ட்ரம்ப்ட வந்துட்டு நான் என் நாட்டுக்குள்ளே தான் இருக்கேன், முடிஞ்சால் வந்துட்டு கைது பண்ணுங்க, ஒரு கோழை மாதிரி வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வாங்க, என் நாட்டுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஆகஸ்ட் மாதம் கொடுத்துருந்தாரு. இவங்க வந்துட்டு இவங்க கமாண்டோ ஃபோர்ஸ் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்துட்டு ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் என்ன ட்ரெஸ் போட்டார், எங்கே போனார், எங்கே வந்தார், அவரோட செல்ல பிராணி என்ன, அவங்க எல்லாத்தையுமே நாங்கள் மானிட்டர் பண்ணி இந்த ஆப்ரேஷனை பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு அமெரிக்கா சைடிலிருந்து சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த ஆப்ரேஷனை வந்துட்டு கிட்டத்தட்ட 30 மினிட்ஸில் வந்துட்டு நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சைடிலிருந்து சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு trump வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது அதெல்லாமே நேரில் பார்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களையும் நம்ம வந்துட்டு கேள்விப்பட்டிருந்தோம். trump வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியா வந்துட்டு trump மகிழ்ச்சி அடைகிறத வந்து விரும்பும். ஆனால் இப்போ வந்துட்டு trump வந்து மகிழ்ச்சி அடையலை. ஏன்னா கச்சா எண்ணெய் வந்து நம்ம ரஷ்யாட்ட வாங்குறதுனால trump வந்துட்டு சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்துட்டு ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து நேரடியாக குறைச்சே ஆகணும் அப்படிங்கிறத நிறுத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி trump வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்துட்டு 25% வந்து இப்போ கூடுதல் வரி விதிப்பு வந்து விதிச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே இப்படியே சூழல் நிலவுச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற வட்டாரங்கள் வந்துட்டு இவர் வந்து 500% வரி கூட விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எது எப்படியோ மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை வந்துட்டு நாட்டுக்குள்ளேயே போய் தூக்கிட்டு வந்துற ஒரு விஷயம் வந்துட்டு உலக நாடு மத்தியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரும் கண்டனத்துக்குரிய ஒரு செயலாக தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஐநா சபை சார்பாகவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வந்துட்டு கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் வந்துட்டு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.